இன்னைக்கு நம்ம பசுமை பூமியில எதை பத்தி பேச போறோம்னா ஊடுபயிர் திட்டத்தை பத்தி தான் பேச போறோம். ஊடுபயிரா அப்படின்னா என்னன்னு தானே கேக்குறீங்க. மெயின் கிராப்பா நீங்க தென்னையோ வேற ஏதாச்சும் பயிரோ போட்டிருந்தீங்கன்னா அதுக்கு இடையில உள்ள இடங்கள்ல அதை வேஸ்ட் ஆக்காம அதையும் பயிர் செஞ்சு லாபம் பெறது தான் ஊடுபயிர். ஊடுபயிர்ல மெயினா என்னென்ன கிராப் போடலாம்னா பாக்கு, ஜாதிக்காய், கொக்கோ, வாழை, இந்த மாதிரி நிறைய கிராப் இருக்குங்க. அதுல இன்னைக்கு நம்ம பாக்க பத்தி பார்க்க போறோம். அதாவது இங்கிலீஷ்ல அரிக்கனட் அப்படின்னு சொல்லுவோம். பாக்க தென்னைக்கு நடுவுல நம்ம ஊடு பயிரா போடலாம். ஆறுல இருந்து ஏழு அடி இடைவெளி விட்டு நம்ம நடவு செய்யலாம். இப்போ நீங்க ஆறு மாத கண்ணு நட்டீங்கன்னா நாலுல இருந்து அஞ்சு வருஷம் ஆகும் காய்ப்பு வர. இதே நீங்க ஸ்பீட் பாரத் அரிக்கா, அதாவது இந்த ஒரு வருட கன்று நட்டீங்கன்னா ரெண்டரைல இருந்து மூன்று வருஷத்துலயே நீங்க காய்ப்படுத்தரலாம். இப்ப இந்த சின்ன கண்ணு நடவு செய்யும் போது வண்டு பிரச்சனை, பூச்சி பிரச்சனை, குருத்தல்கள் பிரச்சனை போன்ற நிறைய பிரச்சனை வருங்க. இது எல்லாத்தையும் நீங்க ஃபேஸ் பண்ண முடியாதுன்னு தான் நம்ம நர்சரியில ஸ்பீட் பாரத் அரிக்கா அப்படின்ற ஒரு வெரைட்டி நம்ம ஒரு வருட கன்றாவே வளர்த்து வச்சிருக்கோங்க. உங்களுக்கும் பாக்கு கன்று வேணுமா? அப்போ டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி மறக்காம உங்க ஆர்டரை புக் பண்ணி.